சார், இங்கே சீர்வாசகர் வட்டத்தில் நிறைய கூட்டங்கள் எங்களால் பார்க்க முடியுது. அதுக்கான காரணம் என்ன?
சீர்வாசகர் வட்டம் வந்து மக்கள் பதிப்பு நூல்கள் வெளியிடுற ஒரு, அதாவது நம்ம வெளியிடுற எல்லா நூல்களுமே மக்கள் பதிப்பு நூல்கள் தான். ஒரு வாசிப்பை வந்து வெகு மக்கள்கிட்ட, இளைஞர்கள்ட்ட, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் பரவலாக்குற ஒரு வேலையை செய்கிற ஒரு அமைப்பு. அதனால் ஒரு வழக்கமான பதிப்பகம் இல்லை. இதில் வேலை செய்யக்கூடியவங்க எல்லாருமே, நான் ஒருத்தர் வந்து இதில் ஒரு முழு நேர ஊழியர், பாக்கி எல்லாருமே தன்னார்வலர்கள் தான். எல்லோரும் சேர்ந்து தான் இதை பண்ணுறோம். புத்தகத்தோட விலைக்கும் அதோடைய தரத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த அளவு வந்து ஒரு மக்கள் பதிப்பாக ரொம்ப பக்கங்கள் அதிகமாக இருக்கும், விலை ரொம்ப குறைவாக இருக்கும், அவ்வளோ தரமாக இருக்கும். அப்போது வந்து எல்லாருமே வாங்கக்கூடிய வகையில் அந்த புத்தகங்கள் இருக்கிறதுனால நம்மளுடைய அரங்கில் எப்போதுமே கூட்டமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி இளைஞர்கள் தான் இருப்பாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், அந்த மாதிரி இளைஞர்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்கும் நம்மளுடைய அரங்கில். அதுதான் அந்த விலை குறைவாக இருக்கிறது. அப்புறம் மிக முக்கியமான நூல்களை நம்ம வந்து கொடுக்கறது, இதுதான் வந்து இந்த அரங்கில் இவ்வளோ கூட்டம் இருக்கிறதுக்கான காரணம். இது என்ன அப்படின்னா, ஒரு அடுத்த தலைமுறை வாசிப்பின் பக்கம் வரல, புத்தகத்தை எடுக்க மாட்டேங்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க, சமூக வலைதளங்களே மூழ்கி இருக்கிறாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா? இதுக்கு மாற்றாக நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யணுங்கும் போது அப்போது ரொம்ப எளிமையாக ஒரு புத்தகம் போய் கிடைக்கணும் அப்படிங்கும்போது அந்த மாதிரியான முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2022 புதுமைப்பித்தன் கதைகளை முதல்ல பண்ணோம். இது வரைக்கும் ஒரு 15 நூல்கள் மக்கள் பதிப்பு நூல்கள் இந்த 5 ஆண்டுகளில் வந்திருக்கு. அது வந்து எல்லாரும் வாங்கக்கூடியதாகவும் பரிசீலிக்கிறாங்கல்ல புத்தகங்களை நண்பர்களுக்கு, அவங்க வாங்குறது இந்த மாதிரி நிறைய வாங்குவாங்க. நம்ம அரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் மட்டுமே வாங்க மாட்டாங்க, 2, 5 இந்த மாதிரிலாம் 10 கூட வாங்குவாங்க. அதுதான் இந்த கூட்டத்துக்கான காரணம்.
இப்போது நீங்கள் பேசும்போது சொன்னீங்க இளைய தலைமுறை நிறைய வாசிக்க வர மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இளைஞர்கள் இந்த புத்தக நிலையத்தில் எந்த மாதிரியான புத்தகங்கள் அதிகமாக வாசிக்கிறாங்க? இல்லை பொதுவாகவே வந்து இளைஞர்கள் இந்த ஜென்சி கிட்ஸ்லாம் வந்து எந்த மாதிரியான புத்தகங்கள் வாசிக்கிறதுக்கு நிறைய விரும்புகிறாங்க அப்படின்றது?
இல்லை, பொதுவாக எங்களுடைய அரங்கில் வந்து எங்கள் புத்தகத்தில் ஒரு புத்தகத்தில் வந்து சீர்வாசகர் வட்டம் அப்படின்னு எங்கள் லோகோ இருக்குது அப்படின்னாலே வந்து அதில் ஒரு புத்தகத்தை எடுத்துப்பாங்க. ஏன்னா சீர் பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னா நல்ல புத்தகமாக பண்ணுவாங்க, ரொம்ப தேர்ந்தெடுத்து தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து இத்தனை ஆண்டுகளில் உருவாக்கியிருக்கிறோம். அதனால் வந்து எல்லா புத்தகத்தையுமே எடுப்பாங்க. இந்த ஆண்டு வந்து மக்கள் பதிப்பாக வால்காவிலிருந்து கங்கோரி தெரியும் உங்களுக்கு, இந்திய அளவில் புகழ்பெற்ற ஒரு மிக முக்கியமான நூல் ராகுல்ஜி எழுதின புத்தகம். அது மக்கள் பதிப்பாக கொண்டு வந்து ஏற்கனவே ஒரு 20,000 புத்தகத்துக்கு மேலே அது போயிடுச்சு. இப்போது வந்து 150 ரூபான்னு இப்போ அந்த விலையில இருக்குது. அந்த புத்தகம் நிறைய போகுது. ஓநாய் குல சின்னன்னு ஒரு சீன நாவல் ஜியாங் ரோங் அப்படிங்கிறவர் எழுதினது. அது வந்து 2012 வந்து இயக்குனர் வெற்றிமாறன் அந்த புத்தகத்தை தமிழில் கொண்டு வரதுக்காகவே வந்து அதிர்வு அப்படின்னு ஒரு பதிப்பகத்தை தொடங்கி அந்த புத்தகத்தை கொண்டு வந்தார். அவ்வளோ ஒரு வேர்ல்டு கிளாசிக்கில் ஒரு முக்கியமான நாவல் அது. சீமோகன் சார் மொழியாக்கம் பண்ணியிருந்தார். அந்த புத்தகம் இந்த கண்காட்சியில் வந்து மக்கள் பதிப்பாக 250 ரூபாய்க்கு கிடைக்குது. ஒரு 696 பக்கம் நல்ல பைண்டிங்கில் ஒரு தரமான கட்டமைப்பில் ஒரு 250 ரூபாய் கிடைக்குதுங்கும் போது எல்லாருமே அதை வாங்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், தமிழில் மிக முக்கியமான எழுத்தாளர் ஜெயகாந்த் அவரோட ரொம்ப ஃபேமஸான நாவல் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அந்த புத்தகத்தையும் மக்கள் பதிப்பாக 100 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கிறோம். அது நிறைய போகுது. நம்ம பண்ண முதல் புத்தகம் புதுமை பித்தன் ஒரு 102 கதைகளை அப்போ 100 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
அது 2022 புத்தக கண்காட்சியில் அதிகமாக விற்பனையான புத்தகமாக இருந்துச்சு. ஒரு 12,800 காப்பி போணுச்சு. இப்போ அதுலேருந்து ஒரு 30 கதைகள் எடுத்து மட்டும் ஒரு மாணவர் பதிப்பாக ஒன்று கொண்டு வந்தோம் 50 ரூபாய்க்கு. அந்த புத்தகம் நிறைய போகுது. அதே மாதிரி ஜெயந்தனுடைய முழு கதைகள், விந்தன் கதைகள், சிறார் நாவல் ஒன்று மரப்பாச்சி சொன்ன ரகசியம்னு சொல்லிட்டு எஸ் பாலபாரதி தோழர் எழுதுனது. அது வந்து ஒரு பாலபுரஸ்கார் விருது வாங்கின ஒரு நாவல். அதுவும் வந்து நிறைய போகுது. எல்லாமே மக்கள் பதிப்புங்கனால பொதுவாக எடுத்தாலே எங்கள் புத்தகங்கள் வந்து எல்லா புத்தகத்தையுமே தான் எடுப்பாங்க. அதனால பெரும்பாலும் எல்லா புத்தகமே நம்மள்கிட்ட வந்து ஒரே மாதிரி தான் போகும். எதுவும் இது அதிகமாக போகுது, இது குறைச்சலாக போகுதுங்கிற மாதிரியே இருக்காது. நிறைய போகும் நம்மள்கிட்ட.
அப்புறம் நிறைய சின்ன சின்ன புத்தகங்கள் 10 ரூபா 6 ரூபாய்க்கெலாம் புத்தகம் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஐடியா என்ன?
இல்லை, அது வந்து நம்ம புத்தக தூதுவர் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சுருக்கோம். எப்படின்னா, இப்போ நம்ம படித்த அரசு பள்ளி அல்லது நமக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியை தத்தெடுத்து அதில் 6லேருந்து 10 வகுப்பு மாணவர்களுக்கு வந்து மாதந்தோறும் ஒரு புத்தகத்தை வழங்குறது. உதாரணமாக ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு 100 பேர் 150 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து அந்த 150 பேருக்குமே அந்த புத்தகத்தை வாங்கி கொடுக்குறது. இது வந்து மாதம் ஒரு புத்தகம், வருஷத்துக்கு 10, 5 ஆண்டுகளுக்கு 50 புத்தகம். இப்போ 5 ஆண்டுகள் முடிந்து இப்போ இன்றைக்கி 6ஆம் வகுப்பில் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து வெளியில் 10ஆம் வகுப்பு முடிச்சு போகும்போது அவன்கிட்ட ஒரு 50 நல்ல புத்தகங்கள் இருக்கும். அது அவனை ஒரு வாசிப்பில் அவனை செழுமைப்படுத்தும். அவன் இன்னும் தேடி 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 வாசிக்க ஆரம்பிப்பான். அவன்கிட்ட அந்த 50 நூல்கள் இருந்தாலே ஒரு குட்டி நூலகம். இந்த மாதிரி இல்லங்கள் தோறும் ஒரு நூலகத்தை உருவாக்குறதுக்கான ஒரு அடிப்படையான வேலை இந்த வேலை. அதுதான் அந்த 10 ரூபா புத்தகங்கள். அப்புறம் கடந்த புத்தக கண்காட்சிக்கு கயிறு புத்தகத்தை 1 ரூபாய்க்கு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த புத்தக கண்காட்சிக்கு கட்டை விரலின் கதை, சிறார் எழுத்தாளர் மு. முருகேஷ் தோழர் எழுதுனது. அப்புறம் கலைஞரோட அணில் குஞ்சுன்னு ஒரு கதை. அந்த ரெண்டையுமே 1 ரூபாய்க்கு கொடுத்தோம் நம்ம இந்த அரங்கில். அது தீந்துருச்சு. ஏன்னா வர்ற எல்லாருக்கும் ஒவ்வொரு காப்பி நம்ம கொடுத்தோம். அது ரெண்டுமே தீந்துருச்சு. இந்த சின்ன புத்தகங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் உடனே எடுப்பாங்க, உடனடியாக வாசிச்சிருவாங்க. பெரிய புத்தகங்கள்லாம் கொஞ்சம் மலைப்பை கொடுக்கும். சின்ன நூல்கள்லாம் படிச்சிருவாங்க, இந்த வாசிப்பார்வத்தை தூண்டும். அது வந்து இப்போ நீங்கள் ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு போகிறீங்கன்னா ஏதோ உங்கள் கையில் கொஞ்சம் ஸ்வீட்டை ஒரு பூந்தியை கொடுத்து சாப்பிட்டு பாருங்கன்னு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த டேஸ்ட் பிடிச்சிருந்தா அந்த இதில் நம்ம ஸ்வீட் ஸ்டாலில் நிறையா வாங்குவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு வாசிப்பின் சுவையை ஊட்டுறதுக்கு இந்த மாதிரி சிறிய வெளியீடுகள் வந்து ஒரு ரொம்ப காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட்டும் ஆகுது. அதுதான் இந்த சிறு வெளியீடுகளோட நோக்கம்.
இப்போ புத்தக கண்காட்சி நிறைவுற்றுச்சு. இப்போ நிறைய மாவட்டங்களில் அடுத்தடுத்து புத்தக கண்காட்சிகள் வருது. எல்லா மாவட்டங்களுக்கும் நீங்கள் போவீங்களா, அல்லது புத்தகம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து எப்படி உங்களை தொடர்பு கொண்டு வாங்கலாம்?
இல்லை, நம்ம ஒரு எல்லா மாவட்டங்கள்லையும் கலந்துக்கிற அளவுக்கான வாய்ப்போ ஸ்ட்ரக்சர் நமக்கு கிடையாது. சென்னையில் கலந்துப்போம். பெரிய பெரிய மற்ற நகரங்களில் நம்ம கோயம்புத்தூர் மாதிரி மதுரை மாதிரியான மாவட்டங்களில் கலந்துப்போம். இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலாக சில மாவட்டங்களில் கலந்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம இந்த புத்தகத்துக்கு வச்சிருக்கிற விலை, அப்புறம் அந்த அரங்க வாடகை, போக்குவரத்து செலவுகள், அதுக்கான ஒரு ஆள் சம்பளம், அதெல்லாம் நம்ம வச்சிருக்கிற விலைக்கு கட்டுப்படி ஆகாது. மற்ற சில விற்பனையாளர்கள் எங்கள் புத்தகங்களை வந்து ரொம்ப சின்ன மார்ஜின் தான் அவங்களுக்கே இருக்கும். இருந்தாலும் அது மக்கள் வருவாங்க வாங்குவாங்கங்கிறதுனால சில புத்தக விற்பனையாளர்கள் வாங்கி நம்ம புத்தகத்தை வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பாங்க. அது இல்லாமல் எந்த நாள்லையும் மற்ற நாட்களில் seerbooks.in, SEERBOOKS.in, அந்த seerbooks.in வெப்சைட்டில் நம்மளுடைய புத்தகங்கள் மற்ற நாட்களில் கிடைக்கும். அந்த நேரங்களில் அப்படி வாங்கிக்கலாம்.